Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கோடை வெயிலின் தாக்கம் எதிரொலியாக ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு பத்தாம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதியும் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை என்று சற்று முன்பு தகவல் வெளியாகியுள்ளது. ஜூன் பதினேழாம் தேதி வரை பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்பட்டு ஜூன் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஸ்கூல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரீஓப்பன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல் இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டு. சுட்டெரிக்கும் கோடை வெயில் ஜூன் பதினெட்டாம் தேதி அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்புகளுக்கான பள்ளிகள் திறப்பு வரும் ஜூன் பத்தாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்படுவதாக பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டில் டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு பொதுத் தேர்வு எல்லாம் மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதியோட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு கொடுத்தது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சாங்க. தொடர்ந்து கோரிக்கை வந்து வச்சதில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை வரை தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. மறுபடியும் ஸ்கூல் ரீஓப்பன் வந்து எப்போ திறக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதி மீண்டும் பள்ளிகள் திறக்க திட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊடகத்தலங்களில் வெளியாகியிருக்கிறது. மெயினாக பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் கோடை வெயிலுடைய தாக்கம், மழையுடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி காலநிலை மாற்றம் ஏற்படுறதுனால பள்ளிகள் திறக்கும் தேதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதி தான் சரியான தேதியாக இருக்கும் என்று பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் எப்படியும் ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு மேலே தான் ஸ்கூல் ரீஓப்பன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.